தமிழக அரசு mobileappdeveloper பணிக்காக இலவச பயிற்சி வகுப்புகளை நடத்துகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பயிற்சி முடித்தவர்களுக்கு மாதம் ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை சம்பளம் கிடைக்கும். தமிழக மாணவர்களின் திறன் மேம்பாட்டுக்காக தமிழ்நாடு அரசு நான் முதல்வன் திட்டம் போன்ற பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் பல துறைகளை சேர்ந்தவர்களும் இலவசமான தொழில் திறன்களை கற்றுக்கொள்ள ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் இலவசமாக வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. தமிழ்நாடு அரசு இப்போது mobileappdeveloper பணிக்காக இலவச பயிற்சி வகுப்புகளை நடத்த உள்ளது. உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் தங்கள் பட்டப்படிப்புடன் கூடுதல் திறன்களையும் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப இத்தகு திறன்களை பெற தமிழக அரசின் இந்த கோர்ஸ் உதவியாக இருக்கும். தமிழக அரசு வழங்கும் இந்த இலவச mobileappdeveloper கோர்ஸ் மூலம் ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன் செயலிகளை உருவாக்க கற்றுக்கொள்ளலாம். மொபைல் அப்ளிகேஷன்கள் விரைவாகவும் பாதுகாப்புடனும் இருக்க என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று கற்றுத்தரப்படும். பயனர் அனுபவத்துக்கு ஏற்ப வடிவமைப்பது எப்படி என்றும் தெரிந்து கொள்ளலாம். செயலியை உருவாக்கியதும் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும் வீதம் பற்றியும் பயிற்சி பெறலாம். இந்த படிப்பில் மொத்தம் இருநூத்தி பத்து மணி நேரம் வகுப்புகள் நடத்தப்படும். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த அனைவரும் இந்த படிப்பில் சேர விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராகவும் இருக்க வேண்டும். இந்த படிப்புக்கு கட்டணம் ஏதும் இல்லை. தமிழக அரசு இலவசமாகவே மொபைல் ஆப் டெவலப்பிங் நுட்பங்களை கற்றுத்தருகிறது. இந்த படிப்பை முடித்தவர்களுக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகளும் காத்திருக்கின்றன. Grid Talents, Gradiente, Airnode U K, I B M, Brain Hunters, My போன்ற தொழில்நுட்ப நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். மாதம் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் கிடைக்கும். சென்னை, திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் இந்த இலவச கோர்ஸ் நடத்தப்பட உள்ளது. ஆர்வமுள்ளவர்கள் H T T P S colon slash slash candidate dot T N skill dot T N D dot G O V dot I N slash skill wallet slash course என்ற இணையதள முகவரிக்கு சென்று தங்கள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். அல்லது திரையில் தெரியும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்தும் விண்ணப்பிக்கலாம்.